ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டத்தில் ஒரு ரெண்டு டாபிக் பார்த்தோம். அதுலேருந்து இயர்ஸ் கொஞ்சம் ஷார்ட்கட் இதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டாபிக் இப்போ பார்க்கலாங்களா? ஓகேங்களா? பழைய அந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் தொடக்க கால தேசிய அதிர்வுகள், அதில் வந்து சென்னை வாசிகள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த சென்னை வாசிகள் சங்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எந்த இயர் ஆரம்பிக்கப்பட்டதுன்றது ஞாபகம் இருக்குங்களா? அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட், பதட்டம் இல்லாமல் யாருக்கும் அஞ்சாம ரெண்டு பேர் ஆரம்பிச்சாங்க. ஓகேங்க. பதட்டம் 18, யாருக்கும் அஞ்சாம 5, ரெண்டு பேர் ரெண்டு பேர், 1852. இதுதான் சென்னை வாசிகள் சங்கம். பதட்டம் இல்லாம யாருக்கும் அஞ்சாம ஆரம்பிச்சாங்க ரெண்டு பேர். ஓகேங்களா? அந்த ரெண்டு பேர் யாருன்னா கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். இப்ப லட்சுமி சாமி இருக்காங்கல்ல, அந்த லட்சுமி சாமியோட ஹஸ்பண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஷ்ணுவை சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவருக்கு இன்னொரு பேர் என்னன்னா நரசிம்மனும் விஷ்ணுவோட அவதாரம் தானே, அதனால லட்சுமி நரசு. விஷ்ணுவோட இன்னொரு பேரு சீனிவாசா அப்படின்னு கூப்பிடுவாங்களா, அதனால சீனிவாசனார். கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனார். ஓகேங்களா? இதுதான் அந்த சென்னை வாசிகள் சங்கத்தோட ஷார்ட்கட். சென்னை வாசிகள் சங்கம் எப்போது ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா யாருக்கும் எந்த பதட்டமும் இல்லாம யாருக்கும் அஞ்சாம ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க சென்னை வாசிகள் சங்கம் 1852. ஓகேங்களா? அடுத்தது அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று, சென்னை வாசிகள் சங்கம் எப்போது வந்து செயலிழந்தது அப்படின்னு சொல்லிட்டு இயர் கேட்டிருப்பாங்க. சென்னை வாசிகள் சங்கம் எப்போது செயலிழந்தது அப்படின்னா, அந்த டார்ச்சர் கமிஷன் இருக்குல்ல, டார்ச்சர் கமிஷன் ஆரம்பிச்சாங்க. அதாவது வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து விவசாயிகள்கிட்ட வந்து காசு பிடுங்க ஆரம்பிச்சாங்க. காசு பிடுங்க ஆரம்பிச்சோடனே வந்து அரசுக்கு இது தெரிஞ்ச உடனே வந்து டார்ச்சர் கமிஷன் அமைச்சாங்க. டார்ச்சர் கமிஷன் மூலியமா டார்ச்சர் ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. டார்ச்சர் ஆக்ட் கொண்டு வந்த உடனே இந்த அமைப்பு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா செயலிழக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1862. ஓகேங்களா? டார்ச்சர் ஆக்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து 1862ல இந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமா செயலிழந்து போயிருச்சு. இப்போ டார்ச்சர் கமிஷன் ஆணையம் கொண்டு வந்தோடனே இந்த வருவாய் அதிகாரிகள்லாம் இருக்காங்களே, வருவாய் அதிகாரிகள்லாம் வந்து பதட்டத்தோடு அரண்டு ஓடிட்டாங்க. ஏன்னா அந்த கமிஷன் டார்ச்சர் கமிஷன் கொண்டு வந்து டார்ச்சர் ஆக்ட் கொண்டு வந்துட்டாங்க, ஐயோ எப்படி இதுக்கப்புறம் வாங்குறது, நம்மளால கேஸ் வந்துருமே அப்படின்ட்டு பதட்டத்தோடு அரண்டு ஓடிட்டாங்க. ஓகேங்களா? பதட்டத்தோட அந்த பயத்தோட பதட்டத்தோட அரண்டு ஓடிட்டாங்க. பதட்டம்னா 18 அரண்டு 6 2. ஓகேங்களா? அரண்டு ஓடினர், பதட்டத்தோடு அரண்டு ஓடினார். இதுதான் அதுக்கான ஷார்ட்கட்டு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வாசிகள் சங்கம் பதட்டமே இல்லாம யாருக்கும் அஞ்சாம ரெண்டு பேர் ஆரம்பிச்சாங்க. 1852 சென்னை வாசிகள் சங்கம் ஆரம்பிச்சது. சென்னை வாசிகள் சங்கம் வந்து எப்போது வந்து செயலிருக்க ஆரம்பிச்சது அப்படின்னா, அந்த டார்ச்சர் கமிஷன் வந்தவொடனே வந்து அந்த அரசு அதிகாரிகள்லாம் வந்து பதட்டத்தோட அரண்டு அரண்டு ஓடிட்டாங்க. அரண்டு, பதட்டம் 18 அரண்டு 6 2. ஓகேங்களா? அரண்டு ஓடினார் 62. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தேசிய பத்திரிகையில வந்து டி முத்துசாமி வந்து உச்ச நீதிமன்ற சாரி உயர்நீதிமன்ற நீதிபதியா நியமிச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருவாங்க. அவர் எந்த ஆண்டு வந்து உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா நியமிக்கப்பட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம டி முத்துசாமி தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் என்ன பண்றாரு, ஆங்கிலேயர்ல வந்து எதிர்த்து நான் நல்லபடியா எழுந்து வருவேன், படிச்சு நல்லா அவங்களுக்கு எதிராக எழுவேன் எழுவேன் அப்படின்ட்டு எழுந்து வராரு. ஓகேங்களா? அப்ப 1877, அதான் எழுவேன் எழுவேன், ஆங்கிலேயருக்கு எதிராக நான் எழுவேன் எழுவேன் அப்படின்னு எழுந்து வந்தனால அவர் உச்சநீதிமன்ற நீதிபதி ஆனார். அதனால 1877. ஓகேங்களா? 7 7 தான் 77. இது எல்லாமே 18 ரேஞ்சிலே வருது இல்ல வருஷம் அப்படின்னும் போது 1800 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எழுவேன் எழுவேன் அப்படின்ட்டு. இல்லைன்னா பதட்டம் இல்லாம யாருக்கும் பதட்டம் இல்லாம நான் எழுவேன் எழுவேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் 1877. அடுத்தது பார்த்தீங்கன்னா தி இந்து நாளிதழ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்து நாளிதழ் ஆரம்பிக்கிறாங்க. அது எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1878 அப்படின்ற இதில் ஆரம்பிச்சாங்க. இப்போ எதனால இந்த இந்து நாளிதழ் ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம முத்துசாமி வந்து எல்லா நாளிதழும் வந்து விமர்சனம் பண்ணுச்சு. விமர்சனம் பண்ணனால வந்து ஏன் விமர்சனம் பண்ணான்னு செக் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே ஐரோப்பியர்களோட பத்திரிகை. அவங்களுக்கு எதிராக இந்து நாளிதழ் எழட்டும் அப்படின்ட்டு ஆரம்பிச்சாங்க. அதான் எழட்டும்னா அவங்களுக்கு எதிராக எழட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சனாலதான் 1878 ஐரோப்பியர் பத்திரிகைகளுக்கு எதிராக இந்து நாளிதழ் எழட்டும் அப்படின்னு ஆரம்பிச்சாங்கன்னா 7 8 எழட்டும் 1878. ஓகேங்களா? அப்படின்ற ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. இந்து நாளிதழ் ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னடா எல்லா இதையும் போடுறாங்க எல்லாத்தையும் போடுறாங்கன்ட்டு எல்லா ஆங்கிலேயர்களும் அந்த ஐரோப்பியர்களும் வந்து ஏதாவது தொண தொணன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காங்க. நீங்க என்னடா ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க, தொண தொணன்னு சொல்லிட்டே இருக்கீங்கன்ட்டு அடுத்து இதழ் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதான் சுதேசி மித்திரன். எதனால இவங்க தொண தொணன்னு சொல்லிட்டு இருக்காங்கனால இன்னொரு இதழ் ஆரம்பிக்கிறார். அதான் சுதேசி மித்திரன். அதை வந்து ஃபர்ஸ்ட் பருவ இதழ ஆரம்பிச்சாரு. எதனால? தொண தொண 91. ஓகேங்களா? 1891.
ஞாபகம் வச்சுங்க, 91 91 தான் 91ன்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்காங்க. அதனால தான் அந்த பருவ இதழ் ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? அது அப்படியே காலப்போக்கில் 1899ல அது ஒரு நாளிதழ் ஆயிடுச்சு. 99ல ஒரு நாளிதழ் ஆச்சு. அந்த 99 ஷார்ட்கட்டை நான் ஒன்றும் போடலை. அடுத்த வீடியோ கூட கம்பேர் பண்ணி போடும்போது வேணால் அந்த ஷார்ட்கட் நான் போட்டுறேன். ஓகேங்களா? Thank you friends. ஷார்ட்கட்டில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஷார்ட்கட் தோணுச்சு அப்படின்னா அந்த ஷார்ட்கட் நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you.